கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் இந்த நடு இரவு ஜெபமாய் அனுஷ்டிக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையிலே கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார், உங்கள் காரியங்களை மாறுதலாய் முடியச் செய்வார். நீங்கள் எந்த காரியங்களுக்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீர்களோ, எந்த காரியங்களுக்காக கண்ணீரோடும் கதறலோடும் தேவ சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்திலே ஒரு நிச்சயமான ஆசீர்வாதத்தை, நிச்சயமான மாற்றத்தை, மறுமலர்ச்சியை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் கொண்டு வருவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நடு இரவு ஜெபம் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். என் அன்பு தேவ பிள்ளைகளை, அசையாத மலைகளை அசைக்கிற, பிடுங்க முடியாத நாற்றுகளை, பிடுங்க முடியாத எல்லா விதமான விஷச்செடிகளையும் அத்திமரங்களையும் பிடுங்கி எறிகிற அற்புதமான நடு இரவு ஜெபம் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, இந்த நடு இரவு ஜெபத்திலே நிச்சயமாக சாத்தானுடைய எரிகோ கோட்டைகள் எல்லாம் தன்னாலே இடிந்து தரைமட்டமாகும். மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் எழுப்பப்பட்ட எல்லா வெண்கல அரண்களும் எல்லா விதமான இருப்பு தாழ்பாள்களும் வெண்கல கதவுகளும் தன்னாலே முடிகிற, தன்னாலே முறிந்து போகிற, உடைக்கப்படுகிற அற்புதமான ரகசியங்களை, அற்புதமான ஆச்சரியமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே இது உண்டு பண்ணும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. வேதத்திலே ஒரு அற்புதமான காரியத்தை கர்த்தரே சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் எல்லாம் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்ன அதே நம்முடைய அருள்நாதர் இன்னுமாக சொல்லுகிறார், யோவான் ஸ்நானகன் காலம் முதற்கொண்டு இதுவரைக்கும் பரலோக ராஜ்யத்தில் யாவரும் பலவந்தமாய் நுழைகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது ஒரு உல்லாச பிரயாணம் அல்ல. ஜெபமும் ஊழியமும் ஒரு உல்லாச பிரயாணமும் அல்ல. நிச்சயமாய் ஜெபம் அசைக்க முடியாத அரண்களை அசைக்கும், உடைக்க முடியாத மலைகளை நொறுக்கும், நிச்சயமாய் திறக்காத கதவுகளை நிச்சயமாய் நிச்சயமாய் திறக்கச் செய்கிற வல்லமை உங்கள் ஜெபத்துக்கு இருக்கிறது. ஐயா, நீங்கள் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற ஜெபத்தினால் வருகிற வல்லமையை விட இந்த உலகத்திலே எந்த ஆயுதத்திற்கும் அத்தனை பெரிய வல்லமை கிடையாது என்பதிலே மாற்றமே இல்லை. கண்டம் விட்டு கண்டம் பாய்கிற, ஓ உலகம் விட்டு உலகம் பாய்கிற, உலகங்களை தாண்டி வானங்களை தாண்டி, ஏன் மூன்றாம் நான்காம் வானங்களை தாண்டி கடந்து செல்லுகிற வல்லமை உங்கள் ஜெபத்திற்கு உண்டு என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த நடுஜாம ஜெபம் இருப்பு சங்கிலிகளை முறிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. உங்களை யாரும் யாரும் விடுதலையே பண்ண முடியாத வகையிலே உங்கள் பணமோ, உங்கள் பதவியோ, உங்கள் பட்டமோ, உங்களுக்கு இருக்கிற ஆஸ்திகளோ கூட ஒருவேளை பலமும் அல்ல, பலாத்காரமும் அல்ல, எதுவுமே உங்களை விடுதலை பண்ண முடியாத கட்டுகளில் இருக்கிறீர்களா? இந்த நடு இரவு ஜெபம் நிச்சயமாய் உங்கள் கட்டுகள் எல்லாவற்றையும் இந்த அக்கினி சுட்டரிக்கும் நீங்கள் விடுதலை அடைவீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் விடுதலை அடைவீர்கள். மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த பைனான்ஸ் ப்ராப்ளமா இருக்கட்டும், உங்கள் தொழிலிலே ஊழியத்திலே இருக்கிற எந்த பிரச்சனைகளும் எந்த அடைக்கப்பட்ட கதவுகளும் அது வெண்கல கதவுகளைப் போல இருப்பு தாழ்பாள்களைப் போல யாராலும் திறக்கவோ அடிக்கவோ உடைக்கவோ முடியாதவை போல இருந்தாலும் சரி, இந்த ஜெபம், இந்த ஜெபம் தேவ வல்லமையை இறக்குகிற ஜெபம், இந்த ஜெபம் பரலோக அக்கினியை கொண்டு வருகிற ஓ வல்லமையான ஜெபம், இந்த நடு இரவு ஜெபம், உங்கள் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளதா இருக்கிறது. அசையாத அரண்களை அசைக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, கண்ணீரோடும் கதறலோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், பல காலமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? என்று நீங்கள் ஜெபிக்கிற விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகள், எத்தனை ஆபத்துகள், துன்பங்கள், உபத்திரவங்கள் இருந்தாலும் சரி, பிணியாளியை மாத்திரமல்ல, விசுவாசம் உள்ள ஜெபம் உங்களை இரட்சிக்கும், மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாய் நிச்சயமாய் நம்புங்கள், உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும், ஓ உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா செய்வினைகள், மந்திரங்கள், பில்லி சூனியங்கள், மாந்திரீகங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே சுட்டெரிக்கப்படும். இந்த இரவிலே, இந்த இரவிலே கர்த்தர் பாருங்க, அந்த இரவிலே அசிரியரின் ராணுவத்திலே ஓ மைட்டி காட், ஒரே தூதன் புறப்பட்டு சென்றான் என்று வாசிக்கிறோமே. அங்கே எசேக்கியாவும் அவனோடு இருந்தவர்களும் ராத்திரியிலே படுத்து நன்றாக தூங்கி இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்களோ? இல்லை, ஜெபித்துக் கொண்டிருந்திருப்பார்கள். தேவ மனிதனாகிய எசேக்கியா தேவ சமூகத்தில் நின்றிருப்பான். ஒருவேளை இரவு முழுவதும் அவனும் அவனுடைய கூட்டத்தாரும் எப்படி ஒரு தேசத்திலே நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளிலே இருக்கிற எஸ்தரும் அவருடைய இனமும் ரட்சிக்கப்படுவதற்காக, விடுதலை அடைவதற்காக எப்படி எஸ்தரும் அவருடைய கூட்டாளிகளும் ஜெபித்தார்களோ, அப்படியாய் ஒரு பயங்கரமான ஒரு ஜெபம் தேசங்களின் தாழ்பாள்களை முறிக்கும், தேசங்களின் சட்டங்களை மாற்றும், தேசங்களில் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற வல்லமை என் தேவனுக்கு உண்டு. அது உங்கள் ஜெபத்தின் மூலமாக தேவனை செய்ய வைக்கும். உங்களுக்கு வராத நல்ல காரியங்களை வர வைக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஒருவேளை நல்ல செய்தியே வரவில்லை, ஐயா நல்ல காரியங்கள் நடக்கவில்லை, எங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் இன்னும் வரவே இல்லை, எத்தனையோ காலமாய் காத்திருக்கிறேன் என்று சொல்கிறீர்களா? நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த ஜெபம் இருப்பு தாழ்பாள்களை முறித்து உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகளை வர வைக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, என் வாழ்க்கையில காற்றையும் காண முடியவில்லை, மழையையும் காண முடியவில்லை, எப்படி நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறோம், எப்படி எங்கள் வாழ்க்கையிலே ஒப்பேறப் போகிறோம், என் பிள்ளையின் திருமணம் எப்படி நடக்கப் போகிறது, என் பிள்ளையை மேற்படிப்புக்கு நான் எப்படி அனுப்ப போகிறேன், ஒரு வழியும் இல்லை, என் கணவனும் எனக்கு நம்பினவர்கள் யாருமே எனக்கு உதவி செய்யவில்லை, என்னோடு இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தவர்கள் எல்லாம் என்னை விட்டு விட்டு போய்விட்டார்கள், என்னை நடு ரோட்டிலே விட்டு விட்டு அனாதை போல் என்னை விட்டு விட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுகிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஓ தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறோமே, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவனாய் உங்களுக்காக இறங்கி உங்களுக்காக வழக்காடவும் யுத்தம் செய்யவும் இறங்க வேண்டுமா? நடு ஜாமங்களிலே தேவ சமூகத்தில் வாருங்கள், தேவ சமூகத்தில் வாருங்கள். ஓ வேலைக்காரியின் கண்கள், என் தகப்பனே, என் ராஜாவே, வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரரின் கரங்கள் எஜமானின் கரங்களை நோக்கி இருக்குமா போலவும், என் தெய்வமே நீர் எனக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் என் பிள்ளைகளுக்கு, என் வாழ்க்கையிலே, என் தொழிலிலே, என் ஊழியத்திலே, என் பைனான்ஸ் ப்ராப்ளங்களிலே, என் கடன்களிலே, எனக்கு இருக்கிற எல்லா ஓர் ஆயிரம் பிரச்சனைகளிலே இருந்து ஒரு விடுதலை வரும்படியாய் என் தெய்வமே உம்முடைய கிருபாசன தண்டையிலே வந்து காத்திருக்கிறேன் என்று காத்திருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக, ஒருவேளை நீங்கள் வெட்கப்பட்டு போனாலும் கூட வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுக்கிறவர். ஓ நிச்சயமாக இந்த ஜெபத்திலே உங்கள் ஜெபங்களுக்கு கூர்ந்து கவனிக்கிறவராய், உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் இறங்கி வருவார் என்பதிலே மாற்றமே இல்லை. பாருங்க, அந்த எசேக்கியாவும் அவருடைய கூட்டமாய் ஜெபித்த பொழுது என்ன நடந்தது? ஒரே தூதன் தேவ சமூகத்தில் இருந்து, பரலோகத்தில் இருந்து புறப்பட்டு சென்ற, என் தேவனுடைய சமூகத்தில் இருந்து புறப்பட்டு சென்ற ஒரே தூதன் எதிரிகள் பாளையத்திலே லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை ஒரே தூதன் சங்கரித்தான் சங்கரித்தான். அதிகாலமே அவர்கள் சென்று பார்த்த பொழுது அவர்கள் எதிரி கூட்டங்கள் எல்லாம் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரும் செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபம் இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஏவுகணைகளையும் ராக்கெட்டுகளையும் காட்டிலும், எல்லா அணுகுண்டுகளையும், ஓ தேசத்துக்கு தேசம் பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்களே அணுகுண்டுகள், இந்த அணுகுண்டுகளை எல்லாம் காட்டிலும் மகிமையான பலம் உள்ளது என்பதை மறந்து விடாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம், ஊக்கமாய் ஜெபிக்கிற ஜெபம், ஓ நீதிமான் செய்கிற ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளதாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் ஜெபியுங்கள், கர்த்தர் பெரிய மாற்றங்களை கொண்டு வருவார். இந்த இரவு வேளை ஜெபத்திலே தேவ சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிரச்சனைகள் என்னவாகிலும் இருக்கட்டும், ஒருவேளை உங்களை கைவிட்டு சென்ற பிள்ளைகளோ, ஒருவேளை உங்கள் கையில் இருந்து தாறுமாறாய் சென்று கொண்டிருக்கிற உங்கள் பிள்ளைகள் மனம் திரும்ப வேண்டுமா? ஓ மாறி வர வேண்டுமா? உங்கள் கணவன் உங்களை மறுதலித்து போனவர் திரும்பி வர வேண்டுமா? என்ன காரியம் உங்களுக்கு நடக்க வேண்டும்? தேவ சமூகத்திலே வாருங்கள், தேவ சமூகத்திலே வாருங்கள். ஐயா, கர்த்தரே சொன்னது போல ஜெபம் பண்ணும் பொழுது உன் உன் அறையை உள் அறையை பூட்டிக் கொண்டு அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவோடு, ஓ வெளியரங்கமாய் அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதாவோடு உனக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் தெரியப்படுத்துங்கள், ஜெபியுங்கள்.
அந்த ரங்கத்தில் பார்க்கிற உங்கள் பிதா நீங்கள் கேட்டுக்கொண்ட எல்லாவற்றிற்கும், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றாரே, விசுவாசிக்கிறவனுக்கு கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று சொன்னாரே. நீங்கள் ஜெபத்திலே விசுவாசத்தோடு கேட்கிற இந்த காரியங்கள், ஒருவேளை நீங்கள் நடு அறையிலே தனி அறையிலே இன்று அழுது கொண்டே நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஒருவேளை தனி அறையிலே நீங்கள் ஏக்க பெருமூச்சுகளோடு பிரசவ வேதனையோடு இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த ரங்கத்தில் உங்களை பார்க்கிற கேட்கிற உங்கள் பிதா உங்கள் பிள்ளைகளுடைய காரியத்திலே, உங்கள் கணவன் உங்கள் மனைவியுடைய காரியத்திலே, உங்கள் குடும்ப பிரச்சனைகளிலே, அல்லது உங்கள் கடன்கள், கஷ்டங்கள், வியாதிகள், அல்லது உங்களுக்கு இருக்கிற பல்வேறு தொழில் பிரச்சனைகள் எதுவாயிருந்தாலும் சரி, ஓர் ஆயிரம் பேர் ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் உங்களை சுற்றிலும் சூழ நின்று கைகொட்டி சிரிப்பது போல், நீங்கள் இனி வாழவே முடியாது, உங்கள் கதையெல்லாம் முடிந்து போனது என்று கைகொட்டி சிரித்தாலும் சரி, ஓ கர்த்தர் உங்களுக்காக இறங்குவார். கர்த்தர் உங்களுக்காக வெளியரங்கமாய் பதில் செய்வார். மறந்து விடாதிருங்கள். நீங்கள் ஓ அந்தரங்கத்தில் ஜெபிக்கிற இந்த ஜெபங்களுக்கெல்லாம் நடு ஜாமங்களில் சிரத்தையோடு ஊக்கமாய் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற, இடைவிடாது ஜெபிக்கிற இந்த ஜெபங்களுக்கெல்லாம் கர்த்தர் வைராக்கியமாய் இறங்குவார். சீயோனுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் வைராக்கியமாக இறங்கினேன் என்று சொன்னாரே, உங்களுக்காக இறங்குவார். எல்லா காரியங்களும் மாறுதலாய் முடியும். திறக்க முடியாத கதவுகள், உங்களுக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கும். உங்களுக்கு விரோதமாய் பூட்டப்பட்ட பூட்டுகள், உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள், மேன்மையான காரியங்களுக்கு விரோதமாய் பூட்டப்பட்ட எல்லா பூட்டுகளும் தன்னாலே கலந்து போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்க கர்த்தருக்கு பெரிய சாட்சிகளாய் மாறுவீர்கள். ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக, என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆவியா அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு முன்பாக இந்த தேவன் ஜாதிகளை கீழ்ப்படுத்துகிறதோடு மாத்திரமல்ல, ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் உங்களுக்கு முன்பாக கதவுகள் வாசல்கள், ஏ எந்த கதவுகளும் வாசல்களும் பூட்டப்படாதிருக்க கதவுகள் திறந்தே வைக்கும்படிக்கும் உங்களை அவரே தம்முடைய வலது பையை கையை பிடித்துக் கொண்டு உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தையை கேளுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன். ஆமேன். இந்த ஆண்டவரே உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் முன்பாக எந்த காரியத்திற்காக கண்ணீரோடும் கதறலோடும் அல்லது எந்த பெரிய காரியங்களை எதிர்பார்த்து இந்த நடு இரவு ஜெபத்திலே வந்தீர்களோ, எங்கே இருந்து உங்களுக்கு நன்மை வர வேண்டுமோ, எந்த நாட்டில் இருந்து, எந்த தேசத்தில் இருந்து, எந்த அலுவலகத்தில் இருந்து, எந்த நீதிமன்றத்தில் இருந்து, அல்லது யாரிடம் இருந்து உங்களுக்கு நன்மை வர வேண்டுமோ, இந்த தேவன் பாருங்க, அவர் வடக்கே பார்த்து கொடு என்றும் தெற்கே பார்த்து வைத்திராதே என்றும் சொல்லுகிற நல்ல தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செம்மையாக்குவேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறவர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாய், Oh glory to the Lord. அவர் என்னையா செய்வாரு? உங்களை பெயர் சொல்லி அழைத்தவர் அவரே என்று இந்த ஜெப வேளையிலே உங்களை அழைத்து கொண்டு வந்தவர், இந்த ஜெப வேளையிலே தேவ சமூகத்திலே கொண்டு வந்தவர், தேவ பிரசன்னத்திலே கொண்டு நிலைநிறுத்தியவர், இந்த அருமையான ஜெப கூடுகையிலே உங்களை கொண்டு நிறுத்தியவர் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் என்னையா செய்வார்னு கேட்கிறீங்களா? வெண்கல கதவுகளை உடைத்து மைட்டி காட் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் நன்மைகள் வரக்கூடாதபடி, திருமணங்கள் நடக்காதபடிக்கு, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சந்தோஷமாய் இராதபடிக்கு, வேலை வாய்ப்புகள் வராதபடிக்கு, உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் வராதபடிக்கு, அரசாங்கத்தில் ஓ நீதிமன்றங்களிலே இருந்து வரவேண்டிய உத்தரவுகள் உங்களுக்கு ஃபேவராய் உங்களுக்கு சாதகமாய் வரவேண்டிய நியாயமான நன்மைகள் கூட வரக்கூடாதபடி தடுக்கிற எல்லா வெண்கல கதவுகளையும், அது வெண்கல கதவுகள் போல் இருந்தாலும் சரி, அவைகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்ன அன்பின் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் ஆச்சரியமான காரியங்களை செய்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நடு இரவு ஜெபத்திலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஐயா, உபவாசத்தோடும் கண்ணீரோடும் கதறலோடும் வந்திருக்கிற, பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு வந்திருக்கிற, பல ஆண்டு காலமாய் நடக்காத காரியங்கள் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் என் தேவனாகிய கர்த்தர் லார்ட், நீங்களே உங்க பிள்ளைகளோடு பேசுகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்களுக்கு முன்பாக ஜாதிகள் கீழ்ப்படுத்தப்படும்படியாய், ஆமென், இவர்களை விரோதிக்கிறவர்கள், இவர்களை அழிக்க நினைத்தவர்கள், இவர்களிலிருந்து பிடுங்கிக் கொண்டு சென்றவர்கள், இவர்கள் வாழ்க்கையை நாசமாக்கினவர்களும் நாசமாக்க துடிக்கிறவர்களும் என் இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் எல்லாம் கீழ்ப்படுத்தப்படும்படியாய், அவருடைய ஆணவங்கள் அதிகாரங்கள் எல்லாம் இடைக்கட்டுகளின் ராஜாக்களின் இடைக்கட்டுகள் அவிழ்க்கப்படும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே இந்த தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா அதிகாரங்களும் ஆணவங்களும் என் இயேசுவின் நாமத்தினாலே ராஜாக்களின் இடைக்கட்டுகள் அவிழ்ந்து போவது போல அவிழ்க்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளுக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் எழும்பினார்களோ அப்படி அவருடைய எல்லா தந்திரங்களும் ஆலோசனைகளும் அதிகாரங்களும் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவமாய் போகும்படியாய் ஜெபிக்கிறேன். Jesus mighty name. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க, கதவுகள் எல்லாம் ஆமென் ஆண்டவரே, நல்ல செய்திகள் வருகிற கதவுகள் எல்லாம், நல்ல செய்திகள் வர வேண்டிய வாசல்கள் எல்லாம், நல்லவர்களும் நல்ல பிள்ளைகளுமாய் நல்ல செய்திகளுமாய் வர வேண்டிய கதவுகளும் வாசல்களும் ஓ திறக்கப்படும்படியாய், அவைகள் திறந்தே இருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம்.
எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, நீர்தான் இந்த பிள்ளைகளை அழைத்தீர். இந்த வேதனையிலும் துக்கத்திலும் இந்த பல்வேறு பாடுகள், கடன்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றிற்கும் மத்தியிலே நீரே இவர்களை அழைத்தீர் என்பதை உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியாய், என் தெய்வமே, நீர் இவர்களுக்கு முன்பாக கடந்து போகும்படியாய், இவர்கள் காரியங்களை ஜெயமாய் மாற்றும்படியாய் கடந்து போகும்படியாய், கோணலானவைகளை செம்மையாக்கும்படியாய் கர்த்தர் கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. மீகா ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது போல, தடைகளை மாற்றி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். ஓ, உங்கள் ராஜா உங்களுக்கு முன்னே கடந்து போவார், தடைகளை நீக்கி போடுவார் என்று சொன்னபடியே இந்த இரவிலே ஐயா, அந்த லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை சங்கரித்த அந்த அற்புதமான அதிசயமான தூதனை போன்ற நல்ல தூதர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் கடந்து செல்லட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா அரண்களும் அப்படியே விழுந்து நொறுங்கி போகும்படியாய், இவர்களுக்கு விரோதமாய் சீறி வருகிற யோர்தான் நதியைப் போல ஓ வெள்ளமாய் எழும்பி சீறி வருகிற எல்லாம் பின்னிட்டு ஓடும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் இவர்களுக்காக கொடியேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. இந்த நடுஜாம வேளையிலே என் தேவ சமூகத்திலே வந்து நிற்கிற ஓ லார்ட் தேவ பிள்ளைகளுக்காக வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கொடியேற்றுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே என் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு கொடியேற்றுதல் உண்டாகட்டும். எதிரிகளை சிதறடிக்கிற, எதிரிகளை நாசமாக்குற, எதிரி கூட்டங்களை முற்றிலுமாய் அழித்து போடுகிற ஒரு கொடியேற்றுதல், பரிசுத்த ஆவியானவரின் கொடியேற்றுதல் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஐயா, எங்களுடைய பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல, என்ற நம்பிக்கையிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக இது என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஒரு பெரிய விடுதலையும் மாற்றமும் மறுமலர்ச்சியும் ஓ லார்ட் பெரிய மனமகிழ்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. வெண்கல கதவுகள் உடைக்கப்படட்டும் ஐயா, இருப்பு தாழ்பால்கள் முறியட்டும் ராஜா. அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் மாத்திரமல்ல ஆண்டவரே, வெண்கல கதவுகளும் இருப்பு தாழ்பால்களும் முறிகிறதோடு அல்ல, அந்தகாரத்தில் இதுவரை எவனுக்கும் யாருக்கும் எவளுக்கும் தெரியாத அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களும் ஓ லார்ட் இந்த உலகமே கண்டுகொள்ள முடியாத, உலகமே பெற்றுக்கொள்ள முடியாத ஒளிப்பிடத்திலே இருக்கிற புதையல்களையும் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. என் தெய்வமே நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ லார்ட், இதுவரை யாருமே கண்டுபிடிக்க முடியாத, யாருக்குமே கிடைக்காத, யாருமே பெற்றுக்கொள்ள முடியாத அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் போன்ற நன்மைகள் கடந்து வரட்டும், நல்ல செய்திகள் கடந்து வரட்டும், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கட்டும். இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் ஓ லார்ட் ஆச்சரியமான அதிசயமான அற்புதமான காரியங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஒளிப்பிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் போன்ற புதையல் போன்ற காரியங்கள். ஆமென். நீர் சொன்னது போல ஐயா, கட்டாத வீடுகளில் குடியிருப்பீர்கள், நட்டாத மரங்களின் கனிகளை புசிப்பீர்கள் சொன்னீங்களே சுவாமி. அப்படியாய் மகிமையான காரியங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த உலகமே கண்டுகொள்ளும்படியாய் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, நானே கர்த்தர், வேறொருவர் இல்லை, என்னை தவிர வேறே தேவன் இல்லை என்பதை இவர்கள் வாழ்ந்திருக்கிறதை புறஜாதிகள் பார்த்து, ஓ லார்ட், இவர்கள் வாழ்ந்து வளர்ந்திருக்கிறதை புறஜாதிகள் எல்லாம் பார்த்து, இவர்கள் தெய்வமே மெய்யாகவே தெய்வம், இவர்கள் ஆராதிக்கிற தெய்வம் நிச்சயமாய் ஜீவனுள்ள தெய்வம், இந்த உலகத்திலே ஒரே ஒரு உண்மையான தெய்வம் இவர்கள் ஆராதிக்கிறவர்கள் என்று உலகம் முழுவதும் அறிந்து கொள்ளும்படியாய் என் தெய்வமே ஐயா, ஏசாயா நாற்பத்தி ஐந்து பதினாலிலே சொல்லப்பட்ட அற்புதமான வாக்குத்தத்தம் இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய மகளுடைய வாழ்க்கை மகனுடைய வாழ்க்கைகளிலே நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எகிப்தின் சம்பாத்தியமும் எத்தியோப்பியாவின் வர்த்தக லாபமும், ஓ நெடிய ஆட்களாகிய சபையரின் வர்த்தக லாபமும், ஓ இவர்களிடமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளிடமாய் தாண்டி வந்து இவர்களுடையதாய் மாறட்டும். இவர்கள் எல்லோரும் இவர்கள் பின்னே சென்று விலங்கிடப்பட்டு நடந்து வந்து ஐயா என் அன்பு சகோதர சகோதரிகள் இந்த நடுஜாம ஜெப வேளையிலே வந்திருக்கிற பிள்ளைகளோட மாத்திரம் தேவன் இருக்கிறார் என்றும் அவரை அல்லாமல் வேறே தெய்வம் இல்லை என்றும் உம்மை பணிந்து கொள்ளுகிற பாக்கியம் உண்டாகட்டும். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீ செய்கிற நன்மைகள் மகத்துவமான காரியங்களை ஓ இன்னும் விரைவாய் அற்புதமாய் அழகாய் ஆச்சரியமாய் செய்யும்படியாய் இந்த நடுஜாம வேளையிலே உங்க சமூகத்திலே நிற்கிறோம். கர்த்தர் அப்படியாய் செய்ய போகிற மகிமையான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த இரண்டாம் நாள் நடு இரவு ஜெபத்தையும் ஆசீர்வாதமாய் எங்களுக்கு நல்ல வார்த்தைகளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தொடர்ந்து நாளை முதலும் நடக்கிற இன்னும் ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடக்கிற இந்த நடு ஜாம ஜெபங்களிலே ஆச்சரியமான காரியங்களை பேசவும் செய்யவும் கர்த்தர் வைராக்கியமாய் இறங்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஏழு நாட்களிலே ஓ உடையாத எரிகோ கோட்டைகள் உடையும்படியாய், நொறுங்காத ஓ பட்டணங்கள் எல்லாம் எதிரிகள் சாம்ராஜ்யங்கள் எல்லாம் நிர்மூலமாகும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. திறக்காத கதவுகள் திறக்கும்படியாய், அசையாத மலைகளை போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அசைந்து ஓடி நொறுங்கி போகும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற அருமையான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருடைய விரல்களையும் கரங்களையும் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம். உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்யும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் அசையாத மலைகளை அசைக்கும், ஓ திறக்காத கதவுகளை, உடைக்க முடியாத பூட்டுகளை, வெங்கல கதவுகளை உடைக்கிற, இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற வல்லமையான ஜெபம் இது என்பதை மறந்து விடாதீர்கள். கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாம பார்க்காதுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமென்.